ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான முதல் ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருங்க. முதல் ப்ரொமோலேயே வந்து வேட்டை தாங்க தீபக், வேற லெவல். ஸோ நம்ம வந்த வேலையை வந்து பர்ஃபெக்டாக பண்ணுற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நம்ம தீபக், மஞ்சரி, பிரியங்கா இவங்க மூணு பேருமே அந்த மேனேஜரை வந்து வீட்டுக்குள்ளே அவங்க லக்ஸரி ஹோமில் இருக்காங்களா, அந்த ஹோட்டலில் உள்ள ரூமில் கூப்பிட்டு என்ன பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, இது ஹோட்டலா இல்லைன்னா என்னன்றது எனக்கு தெரியல, யாருமே வந்து ப்ராப்பராக வேலை செய்யலை, யாருமே வந்து டயத்துக்கு ரெடி ஆகலை, கிளம்பலை, எதுவுமே பண்ணலை, என்னதான் எனக்கு ஒன்றுமே புரியலன்ற மாதிரி அந்த மேனேஜராக இருக்கிற திவ்யாவை கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ஸோ கிழிச்ச உடனே நம்ம திவ்யா என்ன பண்ணா, அப்படியே அந்த கோவத்தை எடுத்துட்டு போயிட்டு ஸ்டாஃப்ஸ் கிட்ட போயிட்டு ஹோட்டலில் நின்று இந்த டீம் ஹெட் எல்லாருமே வாங்க, ஒரு ஒரு டீமுக்கு ஒரு ஒரு ஹெட் இருக்காங்க, பாத்ரூம்க்கு வெசலுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ரிசப்ஷனிஸ்ட் எல்லா ஹெட்டுமே இங்கே வாங்க, ஃபைவ் மினிட்ஸில் எல்லாருமே இங்கே இருக்கணும், இல்லைன்னா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்ட அந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு எங்கே உங்கள் ஸ்டாஃபுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கெஸ்ட் என்ன கூப்பிட்டு வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, என்ன டைம் ஆகுது, என்ன இன்னும் ரெடி ஆகாமல் இருக்கீங்கிற மாதிரி வந்து ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு வாதத்தை வச்சுட்டு இருக்காங்க. அதில் ஹெட்டு வரதுக்கே இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகுது, கூப்பிட்டோன்னே யாரும் வர மாதிரி தெரில, அதுவே வந்து ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஒரு ஹெட்டாக வந்துட்டு இருக்காங்க, ஒரு ஒரு ஹெட்டாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கேட்கும்போது நம்ம துஷார் மற்றும் வந்து திவ்யா அவர்களுக்கு சின்ன சண்டை மாதிரி தான் போயிட்டுருக்கு. என்னன்னா வந்து அவங்க வந்து ஃபைவ் மினிட்ஸாக ரெடியாக சொன்னாங்க. துஷார் வந்து நான் வந்து இன்னும் ரெடி ஆகலை, டைம் எடுக்கும், நான் கொஞ்சம் டைம் கொடுங்க எனக்கு, நான் இன்னும் குளிக்கல, நேற்றெல்லாம் ஃபுல்லாக குளிக்கவே இல்லை, இப்போ வந்து நீங்கள் வந்து டக்குன்னு ஃபைவ் மினிட்ஸ் ரெடி ஆகணும். திவ்யா வந்து நீ என்கிட்ட பேசாதீங்க, என்கிட்ட கே பேச தேவையில்லை, என்கிட்ட கேட்காதீங்க கேட்காதீங்க கேட்காதீங்கன்னு சொல்லி போயிட்டே இருக்காங்க. துஷார் பயங்கர கோவத்தில் இருக்காரு. அதில் திவ்யா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, இருபத்தெட்டு நாளாக என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள், இப்போ வந்துட்டு என்கிட்ட வந்து கத்துறீங்களா, எனக்கு கரெக்டாக தான். துஷார் இது வரைக்கும் பேசவே இல்லை. நேற்று திவ்யா அவங்கள வந்து உள்ள வயல் கடை வந்த பிறகு அவங்க என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க சொன்னதுக்கப்புறம் தான் துஷாருக்கு வந்து நான் வந்து மாறணும், நான் சில இடத்துல இருந்து பேசணும், சில இடத்துல அட்ரஸ் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கிற தவிர இவ்வளோ நாளாக அவர் பேசவே இல்லை. இதுதான் வந்து ஃபேக்ட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்கும்போது தான் நடுவில் அமித் வந்து ரெண்டு பேரும் தடுத்துட்டு இருக்காரு தடுத்துட்டு இருக்காரு தடுத்துட்டு இருந்து எல்லாருக்குமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது நம்ம குயிக்காக ரெடி ஆகணுன்ற மாதிரி வந்து அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. திவ்யா அவர்கள் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம், இது என்னோட காலே கிடையாதுங்க, ஸோ உள்ள கெஸ்ட்டு சொல்கிறதாங்க நான் பண்ணுறேன்ற மாதிரி வந்து அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் துஷார் வந்து அதை வந்து கேட்க மாட்டாரு. ஸோ துஷார் என்னன்னா யார் சொன்னாங்களோ மேனேஜர் தான் கேட்க முடியல, மேனேஜர் மட்டும் தான் கேட்டுட்டு இருக்காரு. இது வந்து வேற லெவலாக வந்து பரபரப்பாகும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு நபராக வந்து மேனேஜர் வந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஒரு சண்டை ஒன்று கிரியேட் ஆகும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து நம்ம கெஸ்ட்டோட பிளான். ஸோ நம்ம மஞ்சரி மற்றும் தீபக், பிரியங்கா இவங்களோட பிளானே இதுதான். நேற்று வந்து அவங்கள வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க லைவ்ல, என்ன இவங்க ரொம்ப சாஃப்டாக போயிட்டுருக்கு, யாரும் சண்டையே போட மாட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி வந்து நேற்று நைட்டே வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான வந்து விளைவுகள் தான் இதுன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து இப்போ துஷார் கேட்டார்ல, இந்த மாதிரி ஒரு ஒருத்தராக வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம திவ்யா வந்து அட்ரஸ் பண்ண போகிறாங்க. திவ்யா ஒரு ஒருத்தராக கேட்க போகிறாங்க, நீங்கள் ஏன் இப்படி கத்துறீங்க, இப்படி பண்ண போறீங்கன்ட்டா. நான் என்ன கேட்டேன், திவ்யாவோட ஒர்க்கு பர்ஃபெக்டாக இருங்க. நேற்று ஃபுல்லாக வந்து திவ்யா தூங்கவே இல்லையா.
நேற்று ஃபுல்லாக தூங்காமல் வந்து அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று அவங்க ஹெல்த் இஷ்யூ போல் ஹெல்த் இஷ்யூ வச்சுட்டு வந்து இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணுறதெல்லாம் வந்து உண்மையாலே பெரிய விஷயம். நல்லா தான் பண்ணுறாங்க. பட் வந்து அவங்களோட ப்ரெஷர் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்மைலிங் ஃபேஸோட ஹேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து ஸ்டாஃப்ஸாக இருந்தாலும் சரி, டீம் லீடர் அந்த யாராக இருந்தாலுமே வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ மேனேஜர் கீழே இருக்கிறவங்க எல்லாமே வந்து அப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்கள் இருந்தால் மறக்காம பதிவு பண்ணால். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.